எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த தேர்தலை நீங்கள் விட்டுட்டீங்கன்னு சொன்னால் அடுத்த தேர்தல் கிடையாது. இந்த தேர்தலில் நான் வந்து மைனாரிட்டி அரசாக இருந்தாலும் கூட பரவாயில்ல, நான் வந்து முதல்வர் ஆகணும், கூட்டணி கட்சிகளுடைய தயவில் முதல்வர் ஆனாலும் பரவாயில்லங்கிற அந்த கட்டத்துக்கு அவர் வந்துடுவார்.
போன முறை கொடுத்த சீட்டை வந்து பிஜேபி இந்த முறை கொடுப்பாரா?
அந்த ப்ராப்ளம் கரெக்டாக அந்த பாயிண்ட் பண்ணிட்டீங்க. என்னுடைய ஒரே பயம் என்ன அப்படின்னா, தொகுதி உடன்பாடு பேச்சுவார்த்தைன்னு வரும்போது பயங்கரமாக புட்டுக்கும். ஏடிஎம்கே வந்து விஜய் ஹேண்டில் பண்ணுவாங்க. எப்படி பாஜக வந்து ஓபிஎஸ், தினகரன், சசிகலா அவங்களெல்லாம் ஹேண்டில் பண்ணுறாங்களோ அதே மாதிரி என்டிஏ கூட்டணிக்கு தலைமை வந்து ஏடிஎம்கே தான் இருக்கும், பாஜக இருக்காது. இன்றைக்கி பாஜக வந்து வளர்ந்த கட்சியாக இருந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமி தான் அவரை தான் முன்னிறுத்தி அவங்க வந்து இது பண்ண போகிறாங்க.
பேச பாமக வந்து பிஜேபி அளவுக்கு பிஜேபியோட ரொம்ப கம்மியான சீட்டுக்கு அவங்க ஒத்துக்குவாங்களா?
கண்டிப்பாக வேறு வழியே கிடையாது. ஏன்னா பாமக இன்றைக்கி வந்து குன்றி போன கட்சி, பிளவுபட்ட கட்சி. இனிமேல் அப்படி தான் நீங்கள் பார்க்கணும். இன்னுமே
அப்போ விஜய் வந்து அஞ்சு சீட்டு பத்து சீட்டு வருவாங்களா?
பத்து சீட்டு
பத்து சீட்டு. அப்போ சீமானுக்கு?
சீமான் உள்ளே வருவாராங்கிறது டவுட்டு தான். ரெண்டு கட்சிகளுமே, பிரதான கட்சிகள் ரெண்டுமே ரொம்ப பர்ஃபெக்டாக காய் நகர்த்துறாங்க அப்படின்னு நான் பார்க்குறேன். சீமான் வருவாராங்கிறது எனக்கு தெரியல, ஆனால் கண்டிப்பாக விஜய் உள்ளே வரதுக்கு சான்ஸ்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் வாசுதேவன் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்ப்பா.
சார், தமிழக அரசியல் வந்து என்டிஏ கூட்டணியில் விஜய் வருவாரா வரமாட்டாரா? நீங்க எப்படி பாக்குறீங்க, வருவாரா வரமாட்டாரா?
எந்த கூட்டணியில்? என்டிஏல.
ஆமா, அதிமுக தலைமையான என்டிஏ கூட்டணி
இன் ஆல் ப்ராபபிலிட்டி இப்போ வரமாட்டார் அவர். மேபி நவம்பர் டிசம்பரில் அந்த காலம் கனியும். எல்லாத்துக்குமே காலம் இருக்குது, அதை வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இன்றைக்கி லெவலில் அவர் வந்து ஏற்கனவே இந்த ஃபாசிசம் அப்படின்னு சொன்ன பாயசம் இருக்குது உங்களுக்கு, ஃபாசிசம் அப்படின்னு சொன்னதுனால கொஞ்சம் அவருக்கு ஒரு நெருடல் இருக்கும். ரெண்டா ஒன்று. ரெண்டாவது வந்து அவருடைய சொந்த பலம் என்ன அப்படிங்கிறது இன்னும் போக போக தான் தெரியும். ஆல்ரெடி வந்து நிறைய சர்வே கமிஷன் ஆகிட்டுருக்கு, நிறைய சர்வேக்கள் கணக்கெடுப்புகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த கணக்கு கெடு அந்த கணக்கு கெடுப்புகளுடைய முடிவு என்ன அப்படி அந்த போல் அந்த போல் முடிவுகள்லாம் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது.
கணக்கு
கிட்டத்தட்ட அவருக்கு வந்து ஏழுலேருந்து எட்டு பர்சன்ட் வாக்குகள் வரும் அப்படின்னு தெரிஞ்சிச்சு சொன்னால் ஆட்டோமேட்டிக்கலி அவங்க வந்து பிரசாந்த் கிஷோர் மேலே தான் ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்கிறாரு. இப்போதைக்கு அவருக்கு ஜான் ஆரோக்கியசாமியோ இல்லை ஆதவ் அர்ஜுனாவோ ரொம்ப பெரிய விஷயமா படலை. அவர் வந்து அவரை தான் நம்பி உட்காந்துருக்கிறாரு. நவம்பர் தேர்தல் முடித்த பிறகு அவர் இங்கே வருவார். எலெக்ஷன் ரிசல்ட் வருதுப்பா பாருப்பா நீ, அதாவது இந்த கருத்து கணிப்பு முடிவுகள்லாம் வருது, நீங்கள் பாருப்பா, எட்டு பர்சன்ட் தான் இருக்குது, நீ வந்து இதில் ஒரு இடம் கூட வெற்றி பெற முடியாது, நீ எலெக்ஷன் எலெக்ஷனில் நீ போட்டி போட்டாலும் கூட இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் நீ போட்டி போட்டாலும் கூட சீ சீமான் மாதிரி தான் நீ வந்து இருக்க வேண்டியிருக்குமே தவிர அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. கிட்டத்தட்ட பதினாறு வருஷமாக சீமானை முட்டி மோதிக்கிட்டு தான் இருக்கிறாரு. அவரால் ஒன்றும் அச்சீவ் பண்ண முடியல. இன்றைக்கி வரைக்கும் ஒரு எம்எல்ஏ கூட உள்ளே போனது கிடையாது. அந்த சுச்சுவேஷனில் தான் நீ இருப்ப. ஆனால் நீ புரிஞ்சுக்க, நீ வந்து ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சுக்கோ, நீ பாஜகவை பற்றி மறந்துடும், நீ ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சுக்கோ அப்படின்னு அவர் சொல்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. கடைசியில் அவர் அதை பண்ணுவார் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன்.
சரி
ஏன்னா ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் ஃபாசிசம் ஒரு பக்கம் அப்புறமா டீல் பண்ணிக்கலாம், இப்போதைக்கு பாயசத்தை டீல் பண்ணலாம், பாயசத்தை வந்து கட்சி இது ஆட்சியிலேருந்து விரட்டணும் அப்படின்னா எதிர்க்கு வாப்பு வாக்குகள் சிதறக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு புள்ளியில் அவர் வந்து ஜாயின் பண்ணிடுவார்னு நான் நினைக்கிறேன்.
சார், இப்போ வந்து தன்னுடைய கொள்கை எதிரி அப்படின்னு சொன்ன ஒரு முக்கியமான கட்சி பாஜக. அந்த பாஜக இருக்கிற கூட்டணியில் அவர் வந்தார்னா அவர் மேலே இருக்கிற அந் அந்த பீப்புளுக்கான நம்பிக்கை எப்படி பண்ணும்?
ஆனால் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் வந்து என்டிஏ கூட்டணிக்கு தலைமை வந்து ஏடிஎம்கே தான் இருக்கும், பாஜக இருக்காது. இன்றைக்கி பாஜக வந்து வளர்ந்த கட்சியாக இருந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமி தான் அவரை தான் முன்னிறுத்தி அவங்க வந்து இது பண்ண போகிறாங்க.
பேச
அப்போது என்ன ஆகும் அப்படின்னா, இவங்களுக்கு அதாவது பாஜக சைடில் சில கட்சிகள், சில வேண்டப்படாத ச கட்சிகள், இவங்களுக்கு வேண்டப்படாத கட்சிகள், ஓபிஎஸ், தினகரன் அந்த மாதிரி அவங்க அவங்க அதை பார்த்துக்குவாங்க, இவருக்கு வேண்டியதெல்லாம் இவங்க பார்த்துக்குவாங்க. ஆனால் நீங்கள் ஒரு கேள்வி ரெலவெண்ட்டாக கேட்கலாம், விஜய் கூட ஓகே அக்செப்டபிள் தான். இப்போதைக்கு விஜய் வந்து தீவிரவாத சக்திகள் கூட இல்லை, ஒரு சில தீவிரவாத சிந்தனை உள்ள சில சக்திகள் எல்லாம் உள்ளே வர முயற்சி பண்ணுறாங்க, இல்லைன்னு சொல்லலை நான்.
தீவிரம்
சில கிறிஸ்தவ அமைப்புகள் இருக்கின்றன, அதுகளும் ரொம்ப டேஞ்சரஸ் தான், அது எனக்கு தெரியும், நான் பேர் சொல்ல விரும்பலை. அதெல்லாம் இருந்தாலும் கூட எஸ்டிபிஐ மாதிரி ஓப்பனாகவே தீவிரவாத சிந்தனை உள்ள சில கட்சிகள் ஏடிஎம்கேல வரக்கூடாது, வரவிட மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் ஏடிஎம்கே வந்து விஜய் ஹேண்டில் பண்ணுவாங்க. எப்படி பாஜக வந்து ஓபிஎஸ், தினகரன், சசிகலா அவங்களெல்லாம் ஹேண்டில் பண்ணுறாங்களோ அதே மாதிரி.
சார், ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி வந்து விஜய் வந்து டிஎம்கேவோட பி டீம் அப்படின்னு எல்லாரும் விமர்சிச்சுட்டு இருந்தீங்க. இப்போ வந்து விஜய் வந்து என்டிஏ கூட்டணிக்கு வரேன்னு சொன்ன உடனே அவர் வந்து தேசவாதியா தெரியுறா அப்படின்னு மிகப்பெரிய கொஸ்டின் இருக்குல்ல.
அரசியலில் இதெல்லாம் சகஜம் அப்பா அப்படிம்பாரு, அதே தான் நான் சொல்ல வேண்டி வரும் ஒவ்வொரு சமயத்திலும். நம்ம அல்டிமேட்லி ஓகே, நீங்கள் வந்து தூத்து மேமே, அதாவது நீயா நானா மாதிரி நம்ம பேசிகிட்டு இருந்தாலும் கூட, நீங்கள் ஏட்டிக்கு போட்டி பேசினாலும் கூட அல்டிமேட்லி என்ன ஆகுறது அப்படின்னா, ஒரு எலெக்ஷன் அப்படின்னு வரும்போது நம்மளுடைய இம்மீடியட் குறிக்கோள் என்ன, இந்த அரசு ஆட்சி அரசை ஆட்சியிலிருந்து விரட்ட வேண்டும் அப்படிங்கிறது தான்.
ஆட்சி
அதுதான் வந்து மோர் இம்பார்ட்டண்ட்டாக நம்ம பார்க்கணுமே தவிர பாக்கியெல்லாம் ஏன் அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணாமலை இன்னும் பிஜேபியில் தான் இருக்கிறாரு. பிஜேபி அண்ணாமலை வந்து எவ்வளவு காட்டமாக பேசியிருக்கிறார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அது வந்து பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு
பேசி இருக்கிறார் தான் சார், பேசி இருக்கிறார் தான், பேசுறாருல
பேசி இருக்கிறார், இப்போ பேசலை, பேசி இருக்கிறார். அப்படி இருக்கும்போது கூட இவங்க வந்து நயினார் நாகேந்திரன் கூட ரொம்ப இணக்கமாக தான் பேசி ஃபஸ்ட்டு கிளாஸாக அந்த கூட்டணி, அந்த ரெண்டு கட்சிகளுமே பிரதான கட்சிகள் ரெண்டுமே ரொம்ப பர்ஃபெக்டாக காய் நகர்த்துறாங்க அப்படின்னு நான் பார்க்குறேன். சீமான் வருவாராங்கிறது எனக்கு தெரியல, ஆனால் கண்டிப்பாக விஜய் உள்ளே வரதுக்கு சான்ஸ் இருக்கு.
சார். இதோட முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ வந்து அதிமுக வந்து நிறைய துண்டுகளாக பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குல்ல. இப்போ கூட்டணிக்கு உள்ள வரும்போது அவர் இன்னும் இபிஎஸ் இன்னமும் என்ன சொல்றாருன்னா, நான் ஓபிஎஸ்ஸையும் டிடிவியும் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு அவர் பேசிட்டே இருக்கார்ல, இதை எப்படி ஏத்துக்கணும்?
அது இருக்கட்டுமே, அது இருக்கட்டுமே, அது அவங்க பார்த்துக்குவாங்கல்ல, பாஜக பார்த்துக்குவாங்க.
அவங்க பார்த்துக்குவாங்க சார், மக்கள் பார்த்துருக்காங்க. எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, எப்படி வந்து கூட்டணியில இருந்து எப்படி தேர்தல் நடந்ததுல வின் பண்ணுவான்னு கேட்பாங்கல்ல.
அதாவது அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்பியர் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். அமமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு ப பத்து இடங்களில் போட்டிட்டாங்கன்னு சொன்னால் நாலு இடங்களில் ஜெயிக்கணுங்கிற ஒரு இது இருக்கும். ஓபிஎஸை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு இடத்துல அவர் நிற்கிறேன், நான் ஜெயிக்கிறேன், இல்லைன்னா என்னுடைய பையனுக்கு, அவர் பையன் குடும்பத்தை விட்டு எதுவும் யோசிக்கவே இல்லை அவர் இன்னும். நான் வந்து அவருடைய ஸ்ட்ராங் கிரிட்டிக் சார், அதனால் நான் அப்படி தான் பேசுவேன். அவர் பாஜக அணியில் இருந்தாலும் கூட நான் அப்படி தான் பேசுவேன். அவர் அப்படி தான் யோசிப்பார். அவங்க பாட்டுக்கு அவங்க இடையில இருப்பாங்க, ப இதில் வருவாங்க. ஆனால் கூட்டணி அமைவதற்கு, அதாவது ஆட்சி அமைவதற்கு இவங்களுக்கு ஏடிஎம்கேக்கு அறுதி பெரும்பான்மை கிடைச்சா இவங்க யாருக்குமே வேல்யூ இல்லாமல் போயிடும். அதைத்தான் எடப்பாடி பழனிசாமி பார்க்குறாரு.
எல்லா கட்சியும் அப்படி தானே எதிர்பார்ப்பாங்க.
எல்லா கட்சியும் அப்படி தான். டிஎம்கே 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 அப்படி தான், டிஎம்கே அப்படி தான்.
டிஎம்கே
ஆனால் டிஎம்கேக்கு என்றைக்குமே வந்து அவங்களுக்கு வந்து அறுதி பெரும்பான்மை கிடச்சி, லாஸ்ட் டைம் கிடச்சிச்சு, ஸ்டாலினோட இதில் கிடச்சிது.
அதில்
அதுக்கு முன்னால் எல்லாமே சிறுபான்மை அரசுன்னு ஜெயலலிதா பல முறை கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க, கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க, மைனாரிட்டி அரசு மைனாரிட்டி அரசும்பாங்க.
மைனாரிட்டி மைனாரிட்டி அரசுன்னு தான் சொல்லுவாங்க
அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அப்போது கூட ஏ ஏ ஏஎம்எம்கேயோ இல்லைன்னா ஓபிஎஸ்ஸோ ஆட்சிக்குள்ளே வரணுங்கிறது அவசியம் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சிக்கு எவ்வளோ இது இருக்குது, இவங்களுடைய மற்ற கூட்டணி கட்சிகள் டி டிஎம்டிகே இருக்குது, பிஎம்கே இருக்குது, அவங்கெல்லாம் எவ்வளோ இருக்காங்க, அதெல்லாம் வச்சு தான் ஆட்சி அமையும் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
சார். இப்போ வந்து நீங்கள் சொல்லும் போது இபிஎஸ் சொன்னீங்கன்னா அவர் தனி அறுதி பெருமையாண்மையோட ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவார்னு சொல்கிறீங்கல்ல. அப்படின்னும் போது அதுக்கு நிறைய சீட்டில் கண்டெஸ்ட் பண்ணும். அப்படின்னும் போது போன முறை கொடுத்த சீட்டை வந்து பிஜேபி இந்த முறை கொடுப்பாரா?
அந்த ப்ராப்ளம் கரெக்டாக அந்த பாயிண்ட் பண்ணிட்டீங்க. எனக்கு ஒரே பயம், yes absolutely right, beautiful question.
கொடுப்பாரா?
என்னுடைய ஒரே பயம் என்ன அப்படின்னா, தொகுதி உடன்பாடு பேச்சுவார்த்தைன்னு வரும்போது பயங்கரமாக புட்டுக்கும், எதுக்குமே யாருமே பண்ண முடியாது. அதுக்கு தான் நீங்கள் பாருங்கள், அந்த பேரை சொல்ல விரும்பலை, சவுக்கு சங்கர் ஒரு வீடியோ போட்டிருக்காரு.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆ,
அண்ணாமலை நயினார் நாகேந்திரனுடைய அனுமதியை பெற்றுக்கொண்டாரா போராட்டம் நடத்த அப்படின்னு ஆரம்பித்தார். அதுக்கப்புறமா இருபத்தஞ்சி சீட்டுக்கு மேலே கொடுப்பாங்களா அப்படின்னு இன்னொரு கேள்வி வச்சார். இதெல்லாமே நேரேட்டிவ். அதாவது ஏடியா யா ஒய் not ADMK தலைமை சொல்லித்தான் அவர் சொல்கிறாரா, அல்லது இவராகவே கொஞ்சம் கொளுத்தி போடுறாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
அரசியல் நரேட்டிவ் ரொம்ப முக்கியமான விஷயம்.
பட் கரெக்டாக பற்றிக்கிச்சு, அது சூப்பராக பற்றிக்கிச்சு
அதான் சார், அதான் இப்போ அவர் வந்து நயினார் நாகேந்திரன் பத ஃபர்ஸ்ட் பதவி எடுத்த மேடையில் என்ன சொன்னார்? நாங்கள் நாற்பது சீட்டு வாங்க போகிறோம் அப்படின்னு பேசியிருந்தார்.
சார்.
அவ்வளோ சீட்டை கொடுக்க கொடுக்குவாங்களான்ற கொஸ்டின் இருக்குல்ல
சார் என்னை என்னை பொறுத்த வரைக்கும் நாற்பது ரொம்ப கம்மி சார். ஏன்னா அவங்க வந்து ஆல்ரெடி பன்னெண்டு இடங்களில் வந்து ரெண்டாவது இடத்துல வந்திருக்கிறாங்க. பன்னெண்டாயிரம் எழுபத்தி ரெண்டு சட்டசபை தொகுதிகள் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கோங்க. எழுபத்தி ரெண்டில் அட்லீஸ்ட் அவங்க அறுபது வரைக்கும் கேட்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. அவங்க அறுபது ஆரம்பிப்பாங்க. இப்போ சவுக்கு சங்கர் சொன்ன மாதிரி இருபத்தஞ்சிலேருந்து இவர் ஆரம்பிப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நாற்பது வரைக்கும் போயிடும் கண்டிப்பாக போகும்.
சரி. இப்போ பாம் பாமா சரி, இப்போ இந்த கூட்டணியில் இன்னொரு முக்கியமான பகுதியாக இருக்கிறவங்க வந்து பாமக.
நாற்பதுலேருந்து ஐம்பதுக்குள்ளே வந்துடும் அது
பாமக வந்து பிஜேபி அளவுக்கு பிஜேபியோட ரொம்ப கம்மியான சீட்டுக்கு அவங்க ஒத்துக்குவாங்களா?
கண்டிப்பாக, வேறு வழியே கிடையாது. ஏன்னா பாமக இன்றைக்கி வந்து குன்றி போன கட்சி, பிளவுபட்ட கட்சி. இனிமேல் அப்படி தான் நீங்கள் பார்க்கணும் இன்னுமே. ஏன்னா அப்பாவுக்கு சில பேர் ஆதரவு, அவங்க வந்து பையனுக்கு ஆதரவு பண்ணுவாங்களாங்கிறது தெரியல. ஒரு பிளவு கட்ட கட்சி. ப்ளஸ் அவங்களுடைய பர்சன்டேஜ் நீங்கள் பாருங்கள், ஃபோர் பர்சன்ட் வரைக்கும் வந்துட்டாங்க. அஞ்சு பர்சன்ட் இருந்தவங்க ஃபோர் பர்சன்ட்டு த்ரீ பர்சன்ட்டுன்னு வர ஆரம்பிச்சாச்சு. அதனால இனிமேலும் அவங்க அந்த காலத்தில் என்ன ஆகிட்டு இருந்ததுன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் என்ன ஆச்சு அப்படின்னா, பாஜகவை விட ஒரு சீட்டு அதிகமாக வாங்கினாங்க. என்ன காரணம்? நாங்கள் வந்து பெரிய கட்சி, அஞ்சு பர்சன்ட்டு அவங்க வந்து நோட்டா கட்சி அப்படின்னுட்டு.
நோட்டா கட்சி.
ஆனால் இன்றைக்கி வந்து அது அதாவது பாஜக அண்ணாமலையினுடைய அந்த அசுரத்தனமான அந்த உழைப்புனால தன்னை தானே ஒரு பெரிய இடத்த நிறுத்திக்கிட்டு இருக்கு. சீட்டு பேரம் பேசும்போது ரொம்ப பிரமாதமாக ஆர்கியூ பண்ணக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கிறதுனால தான் நான் சொல்கிறேன், அந்த நீங்கள் சொன்ன அந்த ஃபார்முலா போயிடுச்சு. அதாவது பாஜக மேலே பாஜகவுக்கு மேலே எனக்கு ரெண்டு சீட்டு வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் போயிடுச்சு. அவர் வேணும்னா பாமக தேமுதிக ரெண்டு பேருக்குமான ஒரு இதை வேணால் பண்ணலாம். ஆனால் அவங்களுக்குள்ளேயே கூட பிரச்சனை இருக்குது. ரெண்டு பேருமே ஒரே அணியில் இருப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு டவுட்டாக தான் இருக்குது. இப்போ கூட டவுட்டாக தான் இருக்குது. அப்புறம் நீங்கள் சொன்ன முதல்ல நான் சொன்ன மாதிரி ஏடிஎம்கே வந்து டிஎம்டிகேவை மேனேஜ் பண்ணிக்கும், பிஜேபி வந்து பிஎம்கேயை மேனேஜ் பண்ணிக்கும். அந்த மாதிரி தான் செப்பரேட் செப்பரேட்டாக தான் இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் சொன்ன மாதிரி பாமக அதிகமான சீட்டுகள் பெறுவதற்கு வாய்ப்பே கிடையாது.
சரி, இப்போ வந்து சீட் ஷேரிங்னு வரும்போது முன்னாடி நடந்த எலெக்ஷன்ஸை வச்சு இல்லை அதுக்கு முன்னாடி நடந்த எலெக்ஷன்ஸ் வச்சு பேசுவாங்க. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ஸோட ஓட் பர்சன்டேஜ் இருக்குல்ல, அதை வச்சு பேசுவாங்களா? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன்ஸை வச்சு ஏடிஎம்கே பேசுவாங்களா?
நைன்டீன் எயிட்டி நைன் எலெக்ஷன்லேருந்தே ஆரம்பிச்சிருவாங்க அவங்க. நாங்கள் அன்றைக்கி அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம், விஜயகாந்த் கட்சியெல்லாம் இன்றைக்கி அந்த மாதிரி அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க.
அப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷனில் நாங்கள் வந்து ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும்போது இவ்வளோ சீட்டு வாங்கணும் அப்படின்னும் போது அதை வச்சு தானே ஏடிஎம்கே பேசுவாங்க.
eleven percent. ஆமாப்பா,
எங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் அதிகமாக, அப்போ சீட் அதிகமாக கொடுக்க மாட்டாங்களா எதிர்க்க கூட்டணி கட்சிகளுக்கு?
கண்டிப்பாக அவங்க கொடுக்கவும் முடியாது. காரணம் என்னன்னு கேட்டால், அவங்க மினிமம் நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது இடங்களில் நின்னா தான் அவங்களுக்கு வந்து நூற்றி பதினேழை தாண்ட முடியுங்கிற அந்த நம்பிக்கை வரும். அது ஒன்று.
அப்போ அந் அதுக்கு பின்னாடி ஒரு நூறு சீட் எக்ஸ்ட்ரா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது எல்லாமே சேர்ந்து தான் மற்ற எல்லா கட்சிகளும் பிரிக்கும் போது அங்கே ஏற்கனவே பிரச்சனை வரதானே சார் செய்யும்.
மற்ற எல்லா கட்சிகளும் ஆமாம் சார். சார் சிம்பிள் அரித்மெட்டிக் அவ்வளோதான் சார். இதில் வந்து ரொம்ப ஜாஸ்தி யோசிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
அதுக்கு அதுக்கு தான் திருப்பி சொல்கிறேன், அந்த உடன்பாடு பேச்சுவார்த்தை வரும்போது, தொகுதி உடன்பாடு பேச்சுவார்த்தை வரும்போது தான் அவங்க உங்களுக்கு பிச்சுக்கும்.
அதான் சார், இந்த இடத்துல தான் முக்கியமாக அண்ணாமலை ஆதரவாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இந்த மாதிரி சீட் அவங்க கொடுக்க மாட்டாங்கன்னு தெரியும், இப்போ வந்து நம்மளால ஒரு இண்டிபெண்டான ஒரு கட்சியாகவும் இப்போ ஃபங்க்ஷன் பண்ண முடியல, அதனால தான் அவர் வந்து தனியாக போகலான்னு சொன்னார்னு மறுபடியும் பேச ஆரம்பிச்சிட்டாங்களே.
இல்லை, இப்போ அந்த மாதிரி இப்போ பேச அந்த அது மாதிரி ரொம்ப சீனியர் லெவல்லாம் யாரும் பேசல, எல்லாம் கேக் ஆர்டர்ஸ் போட்டிருக்காங்க, அதாவது வாய் பூட்டு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பேச்சு வந்து எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னு சொன்னால், அந்த பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கும் பாருங்கள், தொகுதி உடன்பாடு பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக இது வரும். அப்போ கூட வந்து தலைவர்கள் வந்து மு முன்னால் வந்து இது மாதிரிலாம் பேசாதீங்க, நாங்கள் டீல் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன ஒரு இருபது சீட்டு முதல்ல இருந்தது இல்லையா, இருபது சீட்டு தான் நின்று நின்னாங்க இல்லையா, இருபது, இவங்க இருபத்தொன்று நின்னாங்கன்னு நினைக்கிறேன்.
எஸ் சார், இருபது. ஆமாம்.
இவங்க இருபது நின்னாங்க. இப்போ வந்து அவங்க நாற்பது நாற்பதுக்கு செட்டில் ஆகலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க அறுபது கேட்பாங்க, நாற்பதுலேருந்து ஐம்பதுக்குள்ளே அவங்க வந்து செட்டில் ஆகிடுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்போது பாக்கி, அதாவது நூற்றி ஐம்பது சீட்டு இவங்க நிற்கிறாங்கன்னா எண்பத்தி நாலு பாக்கி இருக்குது. எண்பத்தி நாலில் நாற்பது இவங்களுக்கு கொடுத்தாச்சுன்னா பாக்கி நாற்பத்தி மூணில் தாராளமாக மற்ற எல்லா கட்சிகளையும் அக்காமடேட் பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன்.
அப்போ விஜய் வந்து அஞ்சு சீட்டு பத்து சீட்டு வருவாங்களா?
பத்து சீட்டு
பத்து சீட்டு. அப்போ சீமானுக்கு?
சீமான் உள்ளே வருவாராங்கிறது டவுட்டு தான். சீமானுக்கும் திருப்பியும் அது எட்டு பர்சன்ட் இருக்கிற இருக்குது அப்படிங்கிறதுனால அவருக்கும் ப்ரொப்போர்ஷனேட்டாக பத்து பேர் கொடுத்து தான் ஆகணும். அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் பாக்கி எல்லாருக்குமே வந்து ப்ரொப்போர்ஷனேட்டாக கட் பண்ண வேண்டி வரும். சம்டைம்ஸ் என்னாகும், ஒரு ஒரு நாலஞ்சு தொகுதிகளில், ஒரு பத்து இருபது தொகுதிகளில் வந்து இந்த கூட்டணி கட்சிகளுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஜாஸ்தி விட்டு கொடுத்து ஏடிஎம்கே தன்னுடைய எண்ணிக்கையை குறைத்து கொள்ளலாம், அதற்கும் வாய்ப்பு இருக்குது. டோட்டலாக வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நூற்றி ஐம்பதுக்கு க குறையாக நான் வந்து போட்டியிட மாட்டேன்னு அவங்க சொல்ல போகிறதில்ல. அவங்க வந்து they may come to one thirty also இன்னைக்கு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த தேர்தலை நீங்கள் விட்டுட்டீங்கன்னு சொன்னால் அடுத்த தேர்தல் கிடையாது. இந்த தேர்தலில் நான் வந்து மைனாரிட்டி அரசாக இருந்தாலும் கூட பரவாயில்ல, நான் வந்து முதல்வர் ஆகணும். அவருக்கு அதுதான், அதாவது டிஎம்கே வீட்டுக்கு போகணும், தான் முதல்வர் ஆகணும், கூட்டணி கட்சிகளுடைய தயவில் முதல்வர் ஆனாலும் பரவாயில்லங்கிற அந்த கட்டத்துக்கு அவர் வந்துடுவார். இந்த களத்தில் வந்து ஒரு ஒரு சீட்லேயும் யார் யார் எப்படி எப்படி நிற்க போகிறாங்க, யாருக்கு வாய்ப்புகள் அதிகம்ங்கிறத பொறுத்து தான் அந்த நூற்றி ஐம்பது, அதாவது ஏடிஎம்கேக்கு நூற்றி ஐம்பது அப்படிங்கிறது நூற்றி நாற்பது வரைக்கும் வரக்கூடிய சான்ஸ் இருக்குது. நூற்றி நாற்பது வந்துச்சு சொன்னோன்னா உங்களுக்கு வந்து நைன்ட்டி ஃபோர் சீட்ஸ் அவங்களுக்கு அந்த அந்த பக்கம் போயிடும், கூட்டணி கட்சிகளுக்கு போயிடும். I think that is a very fair அசஸ்மெண்ட்டுன்னு தான் நான், அதாவது ஃபேர் பார்ட்டிஷன் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன்.
ஸோ இப்போ விஜய் இப்போ பொசிஷன் எடுத்துக்கிட்டால் அவருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் இருக்குன்னு சொல்கிறீங்களா சார்? அந்த பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் யாருன்னா அவருடைய ரசிகர்கள், அது இல்லாமல் கொஞ்சம் இளைஞர்கள் ஓட்டு அதிகமாக இருக்கும்னு நம்ம எடுத்துக்கலாம் சார். அவங்க எல்லாருமே விஜய் வந்து முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆசைப்படுவாங்க. அப்படின்னும் போது விஜய் வந்து ஒரு கூட்டணிக்கு போனால் வர வேண்டிய அவருக்கு வரதா இருக்கிற ஓட்டே வராதுல்ல. அவங்க வந்து எப்படி கூட்டணி, நீங்கள் வந்து அதிமுக திமுக பாஜகலாம் இப்போ ஊழல் கட்சிக்குன்னு பேசிட்டு இருந்தீங்க, மறுபடியும் நீங்கள் கூட்டணி போனால் உங்களுக்கு ஏன் ஓட்டு போனால் அவங்க நினைக்க மாட்டாங்களா?
என்னுடைய மனசில் இருக்கிறத நீங்கள் சொல்லிட்டீங்க. விஜய் வருவார் கண்டிப்பாக, ஆனால் அந்த வாக்குகள்லாம் வராது. அந்த வாக்குகள்லாம் பாஜக பின்னால் போயிடும் அப்படின்லாம் சொன்னால் வேறு சீமான் பின்னால் கூட திருப்பியும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது, சந்தேகமே கிடையாது. விஜய் நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு அந்த அந்த ஏர்போர்ட்டில் நடந்த சமாச்சாரங்கள், கோயம்புத்தூர் ரோட் ஷோவில் நடந்தது, அணில் மாதிரி கு குதிச்சது, இதெல்லாம் பாருங்கள் நீங்கள். அந்த கட்சிக்கு பயங்கரமான கெட்ட பெயர் ஏற்பட்டிருக்கு. அந்த ரெண்டு மூணு ரெண்டு லேடிஸ் வேறு வெளில போயிட்டாங்க. அவங்களுடைய அந்த இது வேறு ரொம்ப பயங்கரமாக ஹைப்பாகி போயிட்டுருக்கு. இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் அந்த கட்சி வந்து நாளைக்கு நிற்குமா அப்படிங்கிறதே சந்தேகமாக தான் இருக்குது. கமலஹாசன் மாதிரி அவர் கரைஞ்சி போகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. நான் வந்து விஜயை வந்து முதல்லேருந்தே சொல்லிகிட்டு இருக்கேன், அவருக்கு கொள்கை குழப்பம் இருக்குது, நடைமுறை குழப்பம் இருக்குது, அவருடைய ரோடு மேப் சரியாக இல்லை, எல்லாமே நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். அதனால தான் நீங்கள் பாருங்கள், அந்த கட்சி ஆரம்பித்த அன்றைக்கி, அந்த மாநாடு நடந்த அன்றைக்கி எவ்வளவு மூத்த தலைவர்கள்லாம் அங்கே போய் சேர்ந்தாங்களோ, பத்திரிகையாளர்கள் அவங்க அவங்கெல்லாம் போய் சேர்ந்தாங்களோ, அவங்க யாருமே இன்றைக்கி இல்லை. அவர் தனியாக விடப்பட்டு விட்டார் அப்படிங்கிற அப்படிங்கிற போது விஜய் வந்து நாலு பர்சன்ட் வாங்குவாராங்கிறது எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது.
அதான் சார், இந்த சின்ன ஓட் பர்சன்டேஜ் நீங்கள் நாலு பர்சன்ட் சொல்கிறீங்க, அவருக்கு மேலே ஒரு கொள்கையில் பிடிப்பு இல்லைன்னு சொல்கிறீங்க. இவங்க எல்லாமே பிஜேபி கூட்டணிக்கோ இல்லை அதிமுக கூட்டணிக்கோ வந்தால் அதே பிரச்சனை வந்து அந்த கூட்டணிக்கும் ரெஃப்ளெக்ட் ஆகும்ல, அதை வந்து மக்கள் எப்படி எடுத்துக்குவாங்க?
இல்லை, அவங்க அதான் தன்னுடைய ரசிகர்களை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டி அவருக்கு இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இன்றைக்கி நான் வந்து பவுன்சர் தான் வச்சுக்கிட்டு இருப்பேன், பவுன்சரை வந்து கன் வச்சு ஷூட் பண்ணுவான். ரொம்ப ம மோசமான ஒரு சமாச்சாரம் சார் அது. இந்த கன்னெல்லாம் வெளியே வரக்கூடாது. ஆர்ம்ஸ் கண்ட்ரோல் ஆக்ட் படி அது தப்பு. இந்நேரம் இவங்க என்ன பண்ணியிருக்கணும், அந்த ஆளை கூப்பிட்ருக்கணும், அந்த கன்னை கன்ஃபிஸ்கேட் பண்ணியிருக்கணும், அந்த அதுக்கப்புறமா லைசன்ஸ் இருக்கா, அது என்ன மாதிரியான ரகமான கன்று, இதெல்லாம் அவங்க வந்து செக் பண்ணியிருக்கணும். வெளியே வரக்கூடாது அது. இது வந்து மிரட்டல், இது வந்து சட்டத்திற்கு புறமானது. இன்றைக்கி வரைக்கும் கா காவல்துறை வந்து அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்கல அப்படின்னு விஜய்க்கே நோட்டீஸ் கொடுக்கணும். ஏன்னா விஜயனுடைய பாதுகாவலர் தான், விஜயனுடைய எம்ப்ளாயி தான் அவர் பவுன்சர் அப்படிங்கிறது. ரொம்ப தவறான சமாச்சாரம், அது போடும். ஆனால் இவருக்கு வந்து எவ்வளவு கெப்பாசிட்டி இருக்குது, கன்வின்சிங் கெப்பாசிட்டி இருக்குது அப்படி எனக்கு என்னமோ அவருக்கு கன்வின்சிங் கெப்பாசிட்டி இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா மக்கள்லாம் வந்து ஒரு புதிய கட்சி, அதாவது அரசியல் அமைப்பு என்ன, அரசியல் களம் அப்படின்னா என்ன, அங்கே நம்ம என்னென்னலாம் வேலை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான எந்த புரிதலும் இல்லாத ஒரு கும்பல் தான் அவர் பின்னால் போயிட்டுருக்கு. ரொம்ப கூடிய விரைவில் அவங்களுக்கு வந்து அந்த டிசில்யூஷன்மெண்ட் வந்துடும். அதாவது ஓ இவ்வளோதானா அப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். ஆட்டோமேட்டிக்கலி விஜய் பின்னால் போகிறது வேஸ்ட்டு அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்குவாங்க. விஜய் விட்டுட்டு வெளியில் வந்துடுவாங்க. பாரதிய ஜனதா கட்சி தான் இன்னைக்கு லெவலில் அதிகமான இளைஞர்களை ஈர்க்கிற கட்சி.
அந்த ஸ்பேஸ்.
ரொம்ப அதிகமான உடனே நீங்கள் வந்து விஜயதாரணிக்கு ஒன்றுமே கொடுக்கலையே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கரெக்டு தான், சரியான கேள்வி தான். நானே உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டேன் அதை. விஜயதாரணிக்கு ஒன்றுமே கொடுக்கலையே அப்படின்னா அந்த டைம் வரும்போது அவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க, விஜயதாரணி யூஸ் பண்ணிக்குவாங்க.
அதை விட முக்கியமான ஃபேஸ் வந்து அண்ணாமலைன்ற ஃபேஸவே விலக்கிட்டாங்கன்றது இருக்குல்ல.
But at the but at the same time Vijay Vijay கூட்டணியில் இருந்து ஒன்றும் சாதிக்க முடியல. ஏன்னா அங்கே இருக்கிற ரசிகர்கள்லாம் சீனியர் ரசிகர்கள், நாங்கள் வந்து முப்பது வருஷமாக பாலாபிஷேகம் பண்ணிட்டு இருக்கோம். அவனுடைய ஒரே தகுதியே ஒரே தொகுதியே பாலபிஷேகம், அதாவது கட் அவுட்டில் ஏறி பாலபிஷேகம் பண்ணுறது தான்.
பால விஷயம்.
என்னய்யா இதெல்லாம், என்ன மாதிரியான ஒரு கட்சி நடத்துகிறீங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல. Pathetic condition. என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் வர்றனாலும் கூட வந்து பிஜேபி ஏடிஎம்கேக்கு அந்த கூட்டணிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பு இருக்கிற மாதிரி நான் நினைக்கிறேன்.
சார், உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
Thank you.